அல்லாஹ் ரசூல் கட்டுப்படுங்க, அல்லாஹ் ரசூல் கட்டுப்பட சொல்லிதான் மார்க்கம் சொல்லுவதை தவிர இமாம்கள் கட்டுப்படுங்க, சகாபாக்கள் கட்டுப்படுங்க, தாபீன்கள் கட்டுப்படுங்க, தபா தாபீன்கள் கட்டுப்படுங்க, இதெல்லாம் மார்க்கம் சொல்லல. மறுமையில வெற்றி பெறுவதாக இருந்தா அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, ரசூல் கட்டுப்படுங்க. இதை மார்க்கம் சொல்றதுனாலதான் மதுஹபு மாறியிலிருந்து அந்த வெறியிலிருந்து வெறித்தனமா இருந்தோமா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாலும் கூட இன்றைக்கு அப்படி இருக்கிறாங்க. மார்க்க அறிஞர்களாக இருப்பவர்கள் கூட ரசூலுல்லாஹ்வுடைய மார்க்கம் இதுதான், குர்ஆனுடைய மார்க்கம் இதுதான் காட்டினாலும் கூட இல்ல இல்ல எங்க மதுஹபு சொல்றதை நாங்க கேட்போம் என்று விட்டாக்குடியாக யாரெல்லாம் பேசுறா, யாரெல்லாம் நாங்களும் குர்ஆன் ஹதீஸை பேசுறோம் சொல்லிக் கொடுக்கிறார்களோ, அப்படி ஒரு போலி தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்களோ, அந்த மாதிரியான மார்க்க அறிஞர்களும் கூட மதுஹபு ஒரு நேரம் வந்துச்சுன்னா மதுஹபு நிற்கிறாங்க. இப்ப கூட ரீசனாக ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ஃபத்வா, அந்த மதரசாவுக்கு ஒரு ஃபத்வா கேட்கப்படுகிறது. இந்த மதரசா என்னது? இந்த மதரசாவுக்கு இங்க நம்ம பள்ளிவாசலுக்கு எத்தாப்புல இருக்கிற மதரசா, அதுல ஒரு ஃபத்வா கேட்கப்படுகிறது. அங்க இந்த குர்ஆன் ஹதீஸை ஓரளவுக்கு பேசக்கூடிய மார்க்க அறிஞர்கள் இருக்கிறார்கள். ஃபத்வா கேட்கிறாங்க. ஒரு ஆளு தபால்ல தலாக் எழுதி அனுப்பிச்சிட்டார். தலாக் தலாக் தலாக்கு என்று தபால் எழுதி அனுப்பிச்சிட்டாரு. இந்த தபால் அனுப்பிச்சுட்டா அது தலாக் ஆயிருமா? ஒரு கல்யாணம் பண்ண ஒருத்தன் இஸ்லாமிய அடிப்படையில கல்யாணம் பண்ணனு, அதுக்கு என்ன செய்யறது? வெளிநாட்டுல உட்காந்துக்கிட்டு நான் உங்க மகளை கல்யாணம் பண்றேன்னு லெட்டர் எழுதி ஒரு ஆளு போட்டுட்டாங்க வைங்க, கல்யாணம் ஆயிருமா? அப்படின்னா யாரும் யாரையும் கல்யாணம் பண்ணிடலாம். கல்யாணம்னு வார்த்தையை சொல்றதுனால ஒரு 2 சாட்சி அங்க கூட வச்சுக்கிறதுனால கல்யாணம் ஆயிருமா? அது கல்யாணத்துக்கு எப்படி மாப்பிள்ளை நேரடியாக ஆஜராக வேண்டுமோ, கல்யாண உறவை முடிக்கிறா இருந்தாலும் மாப்பிள்ளை நேரடியாக ஆஜராகணும். ஒரு பொண்ணு விவாகரத்து செய்யறதா இருந்தா தேவையில்லை. ஒரு பொண்ணு ஜமாத் தலைவர்கிட்ட போய் முறையிட்டா ஜமாத் தலைவர் விவாகரத்தை வந்து ரத்து செய்யலாம். ஆனால் மாப்பிள்ளை தலாக்கு பண்றாருன்னா 2 சாட்சிகள் வேணும், நேரடியாக அவர் வரணும். வாங்க நல்லா கூப்பிடுறான். நீ கல்யாணம் ரசூல் உங்களுக்கு நல்லா சொல்லி தர்றேன், நீ உன்னுடைய மனைவிமார்களை தலாக்கு பண்றதா இருந்தா அவங்களை கூப்பிடுங்க, தாழைங்க நீங்க வாங்க, உமத்தி குண்ண உசரி குண்ண சலாகம் தம்பிங்களா, உங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து நல்ல முறையில் விவாகம் செய்கிறேன். ஜீவனாம்சம் கொடுக்கணுமா இல்லையா? அவளோட வாழ்ந்திருக்கானா இல்லையா? அந்த வாழ்ந்ததுக்கு அவருடைய கற்ப நாசமாக்கிறானா இல்லையா? புள்ள இருக்குமா இல்லையா? இதுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியதை வந்து கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் தலாக்கு. தபாலில் உட்கார்ந்து தலாக்கு அனுப்பிட்டு தலாக்கு ஆயிருமா? இந்த தலாக்கு செல்லுமான்னு கேட்டா இந்த தலாக்கு செல்லும் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அப்ப இப்படி உங்களுடைய சொந்த பிள்ளைக்கு, பெத்த பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டா அப்படி தீர்ப்பு வழங்குவாங்களா? அவங்க பெத்த பிள்ளைக்கு நம்ம ஓடி வர்றாங்க. மார்க்க அறிஞர்கள், தப்லீக் ஜமாத்துல உள்ள மார்க்க அறிஞர்கள்லாம் அவங்க பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒருத்தன் தலாக்கு சொல்லிட்டான்னு வைங்க, நம்மகிட்ட ஓடி வர்றாங்க. தௌஹீத் ஜமாத்து தலாக்க மாப்பிள்ளை மூணு சேர நினைக்கிறாங்க. ஆனா 3 தலாக்கு முடிஞ்சிருச்சுன்னு தபால்ல வந்துருச்சு, என்ன செய்யறது? நீங்க ஏதாவது சேர்த்து வைப்பீங்க, இப்படி ஒண்ணு செய்யறாங்க. குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நடக்க வேண்டும் என்று அவங்க பிள்ளைக்கு வர்றாங்களே, அடுத்தவங்க பிள்ளைன்னா என்ன?
மதுஹப் தான். யாரு? குர்ஆன் ஹதீஸ பேசக்கூடியவர்கள், நாங்களும் தௌஹீதத்தான் சொல்றோம்னு போலி வேஷம் போடக்கூடியவர்கள் எப்படி ஃபத்வா கொடுக்குறாங்க? குர்ஆன் ஹதீஸ்ல இல்ல, மதுஹப்ல இப்படித்தான் இருக்கிறது. தலாக்கு சொல்லிவிட்டால் தலாக்கு தான். அது பேப்பர்ல சொன்னாலும் சரி, போன்ல சொன்னாலும் சரி, ஸ்கைப்ல பேசினாலும் சரி, அது வாட்ஸ்அப்ல சொன்னாலும் சரி, தலாக்கு தலாக்கு தான் என்று ஒரு கொடுமையான ஃபத்வாவை மார்க்க அறிஞர்கள் கொடுக்குறாங்கன்னா, இந்த மதுஹப் மாயில் இருக்கிறாங்களா இல்லையா? நம்ம அதுல இருந்து விலகி வந்திருக்கிறோம். சாபி வேணாம், ஹனபி வேணாம், மாலிக்கு வேணாம், ஹம்பலி வேணாம். சொர்க்கத்துல நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருக்க வேண்டுமையானால், மறுமையில வெற்றி பெற வேண்டுமையானால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படும், ரசூல் கட்டுப்படும். சாபிக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ் கேட்பானா? ஹனபி இமாம் அல்லாஹ் நபியா இருப்பானா? அவருக்கு அல்லாஹ் வஹியை வச்சானா? அப்ப மதுஹப் மாயிலிருந்து நம்ம ஏன் விலக சொல்லி சொல்றோம்? இது ஒரு பைத்தியம். இந்த மதுஹப் மதுஹப்புங்கிறாங்கல்ல, அது ரசூலுல்லாஹ் சொன்னாலும் கூட அது பெருசா தெரியாது. எங்களுக்கு இமாம் தான் முக்கியம் என்று மதுஹப் வெறிய ஊட்டப்பட்டிருக்கிறது. மறுமையில வெற்றி பெறுவதாக இருந்தா இதுல இருந்து விலகி வரணும். மார்க்க அறிஞரா